கோவை சுல்தான்பேட்டை அருகே உள்ள வாரப்பட்டி கிராமத்தில் தந்தை உயிரிழந்ததால் வேலைக்கு சென்ற நட்சத்ரா என்ற மாணவிக்கு கல்லூரி கனவு திட்டத்தின் மூலமாக பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பட்டம் பயில தனியார் கல்லூரியில் அட்மிஷன் வாங்கி கொடுக்கப்பட்டுள்ளது. படிப்பிற்கான முழு செலவையும் மாவட்ட நிர்வாகமே ஏற்கும் என்று ஆட்சியர் பவன்குமார் உறுதியளித்ததால் மாணவியின் தாயார் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தார்.
உங்க காலேஜ் போறாரு இப்போ, சரிவா? காலேஜ் போறாரு, அதை பத்தி ஃபீஸ் கீஸ் எல்லாம் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா காலேஜ் நல்லா படிக்க போறாரு. நீங்க சந்தோஷமா அனுப்பணும் உங்களுக்கு. ஆ, நீங்க அழுது இந்த மாதிரி இருந்தீங்க, அவங்க எப்படி போவாங்க காலேஜுக்கு? மகிழ்ச்சியா அனுப்பணும்ல. ஆ, மகிழ்ச்சியா அனுப்பணும். காலேஜ் அடிக்கடி போய் பாருங்க, எப்படி படிக்கிறாங்க கேளுங்க. ஆ, கேம்பஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி காலேஜ் படிக்கிறது வந்து இது பண்ணணும், கொண்டாடணும். ஆ, நாலு வருஷம் அவங்க முடிச்சு வெளியே வரும்போது நல்ல வேலை வாய்ப்புல இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு நல்லபடியாக பார்ப்பாங்க. ம், சரிவா? அதனால உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, அவங்க நல்லா படிக்க வைக்கணும். வாழ்த்துக்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.